வணக்கம். இது உங்கள் 369 Tesla. TRB Computer Instructor பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரியஸ், ஃபார்முலா சீட்ஸ் இது எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட் கேட்கும்போது, சார் ஃபார்முலா சீட் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ஸோ யூனிட் வைஸாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 1, இப்போ யூனிட் 2, இப்படி எல்லாத்துக்குமே என்ன பண்ணிருக்கோம்னா ஃபார்முலா சீட்ஸ். இது ஃபர்ஸ்ட்டு ஃபார்முலா சீட்ஸ் 10 யூனிட்டுக்குமேயான ஃபார்முலா சீட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 50 OMR இருக்கும். 50லேருந்து 60 OMR இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 54 இருக்கும், 60 இருக்கும், 50லேருந்து 60 OMR இருக்கும் எல்லாத்துக்குமே. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Full Portion Test 6 Full Portion Test, அதாவது டிஆர்பியில் எப்படி நடத்துவாங்களோ அதே மாதிரியான கேப் விட்டு நீட்டாக உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் கீ வந்து நம்ம உங்களுக்கு பே பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து குரூப்பில் நாங்கள் போட்டுருவோம். ஆன்சர் கீ எப்படி இருக்கும் அப்படின்னா இது வரைக்கும் யாரும் தராத அளவுக்கு ஒய் not other ஆப்ஷனோட இன்க்ளூடாக இருக்கும். இதான் 6 செட்ஸ். இது சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கே அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது நீங்கள் எழுதும் போது ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் வைஸாக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் யூனிட் வைஸாக லாஸ்ட் மினிட் நோட்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மினாமிக் கோட்ஸு, இது எல்லாமே போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து 130 கொஸ்டின்ஸ், அதாவது ஃபுல் போர்ஷன் டெஸ்ட். நாங்கள் சிஎஸ்க்கு என்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ 130 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே இருக்கும். இதில் மொத்தம் 10 யூனிட்டுக்கான கொஸ்டின் பேப்பர். இதுதான் இந்த பேக்கேஜுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள். இது எல்லாமே. இது போக குரூப் ஒரு கிரியேட் பண்ணுவோம். இப்போ இந்த பே பண்ணி வாங்குறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் கிரியேட் பண்ணி டில் எக்ஸாம் வரைக்கும் சின்ன சின்ன சப்போர்ட்ஸ், மைண்ட் மேப், அது இது லாஸ்ட் மினிட்ல எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், என்ன படிக்கணும், உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்து அப்படின்னா அது என்ன எப்படி பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஃபார்முலா சீட் எனக்கு ஐடியாவே இல்லை, ஆனால் அவங்க கேட்டது நல்லதாக இருந்தது. ஒரு 30 பேஜ் தான் எக்ஸ்ட்ரா வரப்போகுது. இதெல்லாம் நமக்கு ஒன்றும் பாதிப்புகள் இல்லை. அதுவும் இல்லாமல் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கள் இன்ஸ்டியூட்ல படித்து பிளேஸ் ஆகிறீங்க அப்படிங்கும்போது அதை விட சந்தோஷம் உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. ஸோ ஃபார்முலா சீட்டுமே என்ன பண்ணோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட் கேட்ட அடுத்த செகண்டே நாங்கள் ரெடி பண்ணோம். அப்படிதான் இந்த ஃபார்முலா சீட்ஸ் எல்லாமே அழகாக எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லேட்டக்ஸ் போர்டு மூலமாக பிரத்யேகமாக ரெடி பண்ண ஃபார்முலா சீட். இப்படி ஒரு ஃபார்முலா சீட் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த இன்ஸ்டியூட்டுமே தரமாட்டாங்க யூனிட் வைஸாக. இது அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவோம் உங்களுக்காக. இது மொத்தம் இன்னைக்கு வந்து பே பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கே உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் உங்களுக்கு நாளைக்கு இல்லாட்டா நாளை கழிச்சு உங்களுக்கு இஷ்யூ ஆகும். அதெல்லாம் நான் ஒன் டே வரைக்கும் சொல்லியிருந்தேன். ஸோ பே பண்ணீங்க அப்படின்னா 2 to 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா நாங்கள் பேக்கேஜ் பண்ணி இந்த மாதிரி கொரியரில் உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா கொரியர் பண்ணிடுவோம். வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிலர் டவுட் கேட்டிருந்தீங்க, அந்த டவுட்டையும் இப்போ கிளியர் பண்ணிடுறேன். இப்போ ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 130 கொஸ்டின்ஸ் அப்படி தான் கொடுப்போம், ஃபுல் டெஸ்ட்டு. இப்போ சிஎஸ்க்கு மட்டும் இப்போ ஒவ்வொரு யூனிட்டுக்கும், இப்போ இது யூனிட் 8 அப்படின்னா 130 கொஸ்டின்ஸ் இருக்கும். இதுக்கான ஆன்சர் கீயும் நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணணும், ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி பேமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருவோம். அப்போ அந்த குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன நோட்ஸு டில் எக்ஸாம் வரைக்கும் சொல்ல சப்போர்ட்லாம் பண்ணுவோம். ஒரு 30 டேஸ் இருக்கனால அந்த சப்போர்ட் பண்ணுவோம்.
யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து டெஸ்லாக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா ஆன்சர் வித் எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். ஒய் not other. இது ஃபஸ்ட் டைம் இன் இந்தியா நாங்கள் தான் பண்ணுறோம். அது அவ்வளோ டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. எந்த டவுட் இருந்தாலும் கேட்டாலும் நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். அப்புறம் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ஸ் நோட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டெஸ்ட். அதாவது இந்த ஃபுல் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ரியலாக நீங்கள் எப்படி அங்கே எழுதுறீங்களோ, டிஆர்பியில் எப்படி எழுதுறீங்களோ அதே மாதிரி தான் அந்த ஃபுல் டெஸ்ட்டை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். மொத்தம் 6 செட்டு வரும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு OMR sheet கொடுத்துட்றோம். 50லேருந்து 60க்குள்ளே வரும். 50, ஒரு சிலருக்கு 54, 60, 50, 51 இப்படி வரும். 50லேருந்து 60 வரைக்கும் OMR sheets இருக்கும் இப்போ உங்களுக்கு. அதுக்கடுத்து லாஸ்ட் இப்போ ஒருத்தவங்க பேசும்போது என்ன கேட்டாங்க அப்படின்னா, சார் ஃபார்முலா சீட் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் மோர் தென் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ உடனே நாங்கள் ஃபார்முலா சீட்ஸ் ரெடி பண்ணோம். நாங்கள் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே பார்த்திங்க அப்படின்னா ஃபார்முலா சீட்ஸ் கொடுத்துருக்கோம் நாங்கள். அதுவுமே இதில் இன்க்ளூட் உங்களுக்கு கொரியரில் நான் சொல்லலை, ஆனால் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 40 பேஜஸ் வருது, அதுவுமே இன்க்ளூட் பண்ணியாச்சு உங்களுக்கு. ஏன்னா ஃபார்முலா சீட்ஸ் வந்து லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க சொன்னாங்க ஒரு நல்ல ஐடியா, இப்படி நல்ல ஐடியா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கேட்டாலுமே எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுப்போம். பிரிண்டட் இனிமேல் அனுப்ப முடியாது. அதாவது பே பண்ணவங்களுக்கு திருப்பி ஏதாவது ஐடியா சொன்னீங்கன்னா பிரிண்டட் அனுப்ப முடியாது, அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் சாஃப்ட் காப்பி உடனே க்ரியேட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் போட்டு விடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலாலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து மற்றவங்க மாதிரி டைப் பண்ணி இதெல்லாம் இல்லை, இது கம்ப்ளீட்டாக பியூர் வந்து லேட்டஸ்ட் கோட் மூலமாக தான் ரெடி பண்ணோம். இப்போ யூனிட் 5 இருக்குது அப்படின்னா யூனிட் 5க்கு இப்படி லேட்டஸ்ட் கோட் மூலமாக தான் நாங்கள் ரெடி பண்ணியிருப்போம். ஸோ எந்த தப்புமே இருக்காது, அவ்வளோ கிளியராக டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு இருக்கும். இவ்வளோ மெனக்கிடுறோம் TRB Computer Instructorக்காக நாங்கள் இவ்வளோ மெனக்கிட்டுருக்கோம். ஸோ இது மிகப்பெரிய வாய்ப்பு. 369 Tesla டிஆர்பியை பொறுத்த வரைக்கும், கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு. இந்த வாய்ப்பை எல்லோரும் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. பே பண்ணுறவங்க பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பே பண்ணவங்க எல்லாத்துக்குமே கொரியர் இன்றைக்கி நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் உங்களுக்கு நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு கிடைக்கும், கொரியர் கிடச்சிரும். Thank you.